டாடுரா மேடல் என்பது ஒரு முக்கியமான மூலிகை தாவரமாகும். இது இந்தியா, ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா போன்ற வெப்பமண்டல மற்றும் உள்நாட்டுப் பகுதிகளில் காணப்படும். இதன் மற்ற பெயர்கள் ஊமத்தை, தத்துரா, சித்தூரி, மதயானை பூ, ஊமை பூ, தேவ மல்லிகை என்பனவாகும். ஆங்கிலத்தில் இதை Devil's Trumpet என்றும் Thorn Apple என்றும் அழைக்கின்றனர். தாவரத்தின் வகை மற்றும் தோற்றம். ஊமத்தை என்பது Solanaceae என்ற தாவரக் குடும்பத்தைச் சேர்ந்தது. இது ஒரு பூக்கும் தாவரமாகும். பொதுவாக இது ஒரு குறுஞ்சிறிய மரமாக ஒரு முதல் இரண்டு மீட்டர் உயரம் வரை வளரும். இதன் இலைகள் அகலமாக, ஓரங்களில் பற்கள் போல கவ்வியிருக்கும். இதன் பூக்கள் பெரியவை, தூண்டில்கள் போன்ற வடிவம் கொண்டவை, வெள்ளை, ஊதா, மஞ்சள், இலை நிறம் ஆகியவையாக இருக்கும். அதிகமாக இதன் பூக்கள் இரவு நேரங்களில் திறக்கும் தன்மை கொண்டவை. இதன் காய்கள் உருளை போன்றவை, மீது முள் போல் இருக்கும். உலர்ந்ததும் உடைந்து விதைகள் வெளியேறும். மூலிகை மருத்துவ பயன்பாடு. தமிழ்நாட்டில் பழைய காலங்களிலிருந்து சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் மற்றும் ஃயுனானி மருத்துவங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மருத்துவ பயன்கள்: ஆஸ்துமா, இருமல், மூச்சு திணறல் ஆகியவற்றிற்கு இதன் இலைகளை வாட வைத்து புகைப்பிடிக்கச் சொல்வார்கள். தலையலி, மூட்டு வலி, கண்வலி ஆகியவற்றிற்கு இலைக்கழுகை பயன்படுத்தப்படும். பூப்பொடி, விதைகள் போன்றவை புண்கள், தோல் நோய்களுக்கு வைத்தியம் செய்யப்படுகின்றன. தூக்கம் வரக்கூடாது என்ற நோக்கத்துடன் தளர்ச்சி தரும் மூலிகையாக பயன்படுத்துவர். விஷமான தன்மை. ஊமத்தை ஒரு மிதமான நச்சுத்தன்மை கொண்ட மூலிகை. அதாவது இதை தவறாக அதிக அளவு எடுத்துக்கொண்டால் மிக மோசமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இதிலுள்ள நச்சுத்தன்மைகள் ஸ்கோபோலேமைன், ஹையோஸ்கியமைன் மற்றும் அட்ரோபைன் ஆகிய ஆல்கலாய்டுகள் உள்ளன. இது மயக்கத்தன்மை கொண்டவை. அதிகப்படியான அளவு எடுத்தால் பிணைப்பு, மயக்கம், மனச்சுழற்சி, தூக்கம், மனமாறுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். உயிருக்கு ஆபத்தான அளவுக்கு கூட செல்லக்கூடும். இதனால் ஊமத்தை மூலிகையை மருத்துவ நிபுணர் ஆலோசனை இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது. ஆன்மீக முக்கியத்துவம். ஹிந்து சமயத்தில் டாடுரா மேடல் ஒரு புனித மூலிகையாக கருதப்படுகிறது. இதை பக்தர்கள் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். குறிப்பாக மகா சிவராத்திரி அன்று இதன் பூக்களை சிவலிங்கத்திற்கு சமர்ப்பிப்பது வழக்கமாக உள்ளது. ஓம் நம சிவாய என்று கூறி பூஜை செய்யும் போது ஊமத்தை பூவை பயன்படுத்துவது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. சிலர் அதை மந்திர ஜாபம் செய்யும் போது கையில் பிடித்திருக்கவும் செய்யலாம். நம்பிக்கைகள். பழைய நம்பிக்கைகளின்படி ஊமத்தம் பூவை வீட்டில் வைத்திருந்தால் கெட்ட சக்திகள், பேய், பிசாசு விலகும் என்று கூறப்படுகிறது. சில கிராமப்புறங்களில் இதை கயிறு கோர்வையில் கட்டி வீட்டின் வாசலில் தொங்க வைப்பது வழக்கமாக உள்ளது. விளைவுகள் மற்றும் கவனிக்க வேண்டியவை. குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயதானவர்கள் இதனை தொட்டோ முகம் வந்தோ பயனாக்கத் தவிர்க்க வேண்டும். இதன் விதைகள் மிகுந்த நச்சு கொண்டவை. சிறிதளவுமே உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும். பசியிழப்பு, வயிற்று வலி, மனநிலை மாறுதல் போன்றவை ஏற்படலாம்.
விவசாய மற்றும் பசுமை பாதுகாப்பு: ஊமத்தை தாவரத்தை சிலர் வேலி மரம் போலவும் பயிர்களை காப்பாற்ற மருந்தாக வளர்த்து வைப்பர். இது களைகளை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது. முடிவுரை: ஊமத்தை ஒரு அரிய மூலிகை. அதே நேரத்தில் இது மிகுந்த விஷப்பண்பு கொண்ட தாவரமாகவும் இருக்கிறது. மருத்துவம், ஆன்மீகம், மக்கள் நம்பிக்கை மற்றும் இயற்கை பாதுகாப்பு என பல பரிமாணங்களில் இதன் பயன்பாடு உள்ளது. இதனை அரிதாகவும் நிபுணரால்.